எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைனாலே தேங்காய் சட்னி தேங்காய் சட்னின்னு சாப்பிட்டுட்ருப்பேன். தேங்காய் இல்லாத பட்ஜெட்னால வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து கடலைக்கறி அதுக்கப்புறம் பச்சை பயிறு குழம்பு அப்படின்னு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்னைக்கு காலையில் தோசை சுட்டுட்டு அதுக்கப்புறம் கடலைக்கறி தான் செஞ்சுருந்தேன். குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுக்காக கடலை வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ கேஸ் ப்ராப்ளம் கேஸ் ப்ராப்ளம்ன்றாங்க. டைமுக்கு சாப்பிட்லன்னா கூட இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருமா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து காலைல டிஃபன் செஞ்சு முடித்த உடனே ரெண்டு மூணு நாளாகவே நான் காலைல ஒரு ஏழு ஏழரை மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிருது. அடுப்பில் ஒரு பக்கம் ஒலை கொதிச்சுட்டு இருந்தது. அரிசி போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மோர் குழம்பு தான் செஞ்சுருந்தேன், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல். மோர் குழம்புக்கு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோயாபீன் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேவரெட்டு. பட் ஆனால் எங்கள் மாமியாருக்கு சுத்தமாக இது பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து பொரியல் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.